අක්කර 54,082කින් අක්කර 18ක් ගැන තමයි මේ සමන්ත.
54,082 ஏக்கரில் 18 ஏக்கர்கள் பற்றி தான் இந்த சமந்த வித்யாரத்ன பேசுகின்றார். 54,082 ஏக்கரில் 18 ஏக்கர் என்பது 0.0032 நிலப்பகுதியாகும். இந்த போகா பெலசவோடு என்னை தொடர்பு படுத்தி அவர் தவறான வகையில் தவறான விடயங்களை மக்கள் மயப்படுத்தி வருகின்றார். கீர்த்தி தென்னகோனை தனிப்பட்ட முறையில் குறிவைத்து மரங்கள் வெட்டப்படுவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். வன பாதுகாப்பு திணைக்களத்தினர் இன்று அந்த இடத்திற்கு சென்று ஆய்வு செய்ததாக தெரிய வருகின்றது. 1970-78களில் மரக்கூட்டு தாபனத்துக்கு சொந்தமான மெல்லிய பலகைகளை பெற்றுக்கொள்வதற்காக இந்த பகுதியை துப்புரவு செய்துள்ளேன். மரங்களும் வெட்டப்பட்டுள்ளன. பின்னர் இந்த பகுதியில்தான் விறகு சூளைக்கும் ஓட்டு சூளைக்கும் விறகுகள் வெட்டப்பட்டன. பின்னர் இவை நீண்ட காலமாக சேனைகளாக காணப்பட்டன. இந்த பகுதிகளில் உரித்து காணிகள் இருக்கின்றன. ஜெயபூமி, ஸ்வர்ணபூமி உரிமம் பெற்று சட்டவிரோதமாக குடியிருப்புகள் அமைத்து ஏராளமானோர் வசித்து வருகின்றனர். இவற்றில் நீர்த்தேக்கங்களும் குளங்களும் உள்ளன. இங்கு வயல்களும் சேனைகளும் காணப்படுகின்றன. பயிரிடுவதற்கு மிகவும் உகந்த பகுதியாக சுட்டிக்காட்டியே இந்த கதை சொல்லப்படுகின்றது. சமந்த வித்யாரத்ன DK Rajith என்ற நபர் ஒருவரே அடையாள அட்டையில் 01 சேர்த்து இந்த காரியங்களை செய்துள்ளனர். ரஜித் கீர்த்தி தென்னகோன் என்ற முன்னாள் ஆளுநருக்கு ஹல்துமுல்ல பிரதேச செயலக பிரிவிலோ அல்லது பதுளை மாவட்டத்திலோ காணிகள் இல்லை என்பதை நான் உங்களுக்கு மிக தெளிவாக கூறுகின்றேன். ஆகவே இல்லாத காணிக்கு நான் விண்ணப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஒரு காணியை வாங்க விரும்பினால் அரசாங்கத்திடமிருந்து ஒரு காணியை வாங்கும் செயல்முறை தொடர்பில் பிரதேச செயலாளருக்கு எழுதுவதாக இருந்தால் தவறான பெயர் மற்றும் தவறான அடையாள அட்டை எண்ணை எழுதினால் எந்த வகையிலும் நிலத்தை வாங்க முடியாது என்பது எனக்கு நன்கு தெரியும். ஹல்துமுல்லவில் இவர்கள் கூறும் விதத்தில் எனக்கு காணி எதுவும் இல்லை. தனது கதையின் எஞ்சிய புனைக்கதைகளை கட்டியெழுப்பவே கீர்த்தி தென்னகோனுக்கு ஹல்துமுல்ல பிரதேச செயலக பிரதேசத்தில் ஒரு காணி இருப்பதாக அவர் கூறுகின்றார். ஆனால் மொனராகலை மாவட்டத்தில் இந்த இடத்திற்கு அண்மித்த கிராமத்தில் எனக்கு 18 ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. அந்த பகுதியில் பாரம்பரியமாக விவசாயம் செய்து வந்த ஒரு விவசாயியிடம் இருந்து அந்த நிலத்தை நான் வாங்கினேன். நிலத்தை வாங்கி 2020ஆம் ஆண்டிலேயே முதன் முதலாக அங்கு சென்றேன். அப்போது நான் ஆளுநர் அல்ல. கொரோனா காலத்தில் இந்த பகுதியை நிழற்படம் எடுக்க நிழற்பட கலைஞராக நான் அந்த பகுதிக்கு சென்றிருந்தேன். மிக அழகான பகுதி, மிகவும் சோகமான வாழ்க்கை நிலையை கொண்ட பகுதி, அழகான விலங்குகள், வண்ணாத்து பூச்சிகள், பறவைகள் இருக்கும் இடம். எனவே இந்த பகுதிக்கு சென்ற பின்னர் அவர்களுக்கு நிதியை வழங்கி இந்த நிலத்தை வணிக பரிவர்த்தனையாக வாங்கினேன். அங்கு ஒரு குடிசை அமைக்கப்பட்டிருந்தது. அங்கு அவர்கள் பயிரிடப்பட்டிருந்த பலா, மா, தோடம்பழம் போன்ற மரங்களும் இருந்தன. சில மரங்கள் 30 ஆண்டுகள் பழமையானவை. அவை இன்னும் அங்குள்ளன. மரம், செடி, கொடிகளுடன் இருக்கும் ஒருவருக்கு அந்த மரங்களை வெட்ட வேண்டிய தேவை ஒருபோதும் ஏற்படாது. அத்துடன் அந்த பிரதேசத்தில் மரவள்ளி, வாழை போன்ற பயிர்களும் பயிரிடப்பட்டிருந்தன. சிறந்த நிலம், நெல் விதைத்த நிலப்பகுதி. ஆகவே மரம் வெட்டிய விடயம் வருவதற்கு இங்கு பேச்சே இல்லை. மற்றொரு விடயம்தான் 10வது நிமிடத்தில் ஒரு காணொலியை காண்பித்து இந்த நிலத்தை பராமரிப்பவர் என்று கூறி உணர்வு பூர்வமாகவும் தீங்கிழைக்கும் வகையிலும் விளக்க முயல்கின்றார்.
அது பொய். அவர் என் நிலத்தை கவனித்துக் கொள்பவர் அல்ல. அந்த நபரிடமிருந்து தான் நான் இந்த நிலத்தின் ஒரு பகுதியை 2020இல் வாங்கினேன். 2021, 2022ஆம் ஆண்டுகளில் ஜனாதிபதியின் செயலாளர் ஆளுநரின் அதிகாரங்களை பயன்படுத்தி நான் இந்த காணியை பெற்றுள்ளதாக சமந்த வித்யாரத்ன மீண்டும் மீண்டும் கூறுகின்றார். இந்த விவகாரங்கள் அனைத்தும் வெறுக்கத்தக்கவை. இந்த விடயங்களை நீதிமன்றத்தில் நிரூபித்து முடியுமென்றால் என்னை சிறைக்கு அனுப்புவதற்கான வாய்ப்பை நான் சமந்த வித்யாரத்னவுக்கு வழங்குகின்றேன்.
ඉඩම ජනාධිපති ලේකම් ආණ්ඩුකාර ධූරයේ බලතල පාවිච්චි කරමින් කියන කාරණය නැවත නැවත කියනවා. මේ ඔක්කොම කරුණු කාරණා ද්වේෂ සහගතයි. මම සමන්ත විද්‍යාරත්නට අවස්ථාව ලබා දෙනවා අධිකරණය හමුවේදී මේ කරුණු ඔප්පු කරලා මාව දඩගේ යවන්න පුළුවන් නම් යවන්න කියලා ඉවරලා.